Famous actors இல்லைனா ஸ்போர்ட்ஸ் பீப்புள், செலிப்ரிட்டிஸ். பொதுவாகவே செலிப்ரிட்டிஸ் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவங்க பர்சனல் லைஃப்பில் என்ன நடக்குது, அவங்கள பற்றின நியூஸ் வந்து மக்களால் அதிகமாக படிக்கப்படுறதுனாலோ கேட்கப்படுறதுனாலையோ இவ்வளோ பிரபலமாக இருக்கா, இல்லை இதெல்லாம் வந்து மீடியா வந்து கிரியேட் பண்ணுற ஒரு ஹைப்பா அப்படின்னு நான் வந்து நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். கோழி வந்துச்சா முட்டை வந்துச்சாங்கிற மாதிரி இந்த நியூஸை கொடுத்தாதான் மக்கள் படிப்பாங்க அப்படிங்கிறதுனால நியூஸ் கொடுக்குறாங்களா, இல்லை மக்கள் இதுதான் விரும்புகிறாங்கங்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நியூஸாக வருதா அப்படின்னு வந்து நமக்கு எப்போவுமே தெரிஞ்சதே இல்லை. ஒரு செலிப்ரிட்டி பண்ணுற ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய நியூஸ் ஆகி அது வந்து பரபரப்பாக பேசப்படுது. எஸ்பெஷலி அவங்க பண்ணுற நல்ல விஷயங்கள் இல்லை, அவங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு சின்ன சம்பவம். இதே அவங்க நல்ல விஷயம் பண்ணுறாங்கனாலும் அதுவும் நியூஸாக வரும். ஆனால் அவங்க பண்ணுற நல்ல விஷயம் ஆக்சுவலாக ஒருத்தரை வந்து இம்பேக்ட் பண்ணி அவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிற நியூஸை நம்ம பெருசாக படித்ததோ கேட்டதோ இல்லைல்ல. அவங்க வந்து ஒரு ஸ்கூல் திறந்தாங்க, இல்லை வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டாங்க, இந்த மாதிரி நியூஸ் ஓகே. இந்த கதையில வித்தியாசமாக ஒன்று கேட்க போறீங்க, கேளுங்க.
ஹலோ. இப்போது ரொம்ப நாளாக வந்து என் மைண்டில் இருந்த ஒரு விஷயம், அதை வந்து ஏதாவது ஒரு வகையில் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ இந்த அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். 22 ஃப்ளட்டு உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி நாங்கள் வந்து மடிப்பாக்கம் ராம்நகரில் இருக்கோம். 2022 ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபுல்லாக தண்ணி ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துருச்சு. எனக்கு வந்து அப்போ 6 மாதத்தில் ஒரு குழந்த இருந்தது. சுத்தமாக வந்து 5 நாள் 6 நாள் வந்து கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கிடையாது. நானும் எங்கெங்கே எல்லாமோ என்னமோலாம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் இல்லை. ஈவன் ஃபோனில் கூட சார்ஜர் வந்து ரொம்ப மினிமம் லெவலில் வந்து தான் இருந்தது. யாருக்காவது ஏதாவது வேணும்னா எமர்ஜென்சினா மட்டும்தான் ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணுறது, அப்புறமா சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தது. அப்போது ரொம்ப ஹெல்ப்லெஸ் இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. என்னென்னமோ யார் யார்கிட்டயோ கேட்டோம், ஒன்றுமே நடக்கலை. எங்களை சர்வை பண்ணணுன்றதை விட அந்த குழந்தைய பார்த்துக்கணுன்றது தான் ரொம்ப இதுவாக இருந்தது. அப்போது இன்ஸ்டாகிராம் பக்கம் போகும்போது ஒரு செலிப்ரிட்டி வந்து இந்த மாதிரி ரேண்டமாக போட்டுட்டு இருந்தாங்க, யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் வேணுமா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போ நான் அவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி நாங்கள் ராம்நகரில் மடிப்பாக்கத்தில் இருக்கோம், ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கோம், ஒன்றுமே வழி இல்லை, நீங்கள் யாராவது கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் யாராவது இருந்தாலோ இல்லை ப்ரைவேட்டாக யாராவது பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்களோ அப்படின்னு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அப்போ வந்து உடனே ஸ்டெப் எடுத்து அந்த ஃபஸ்ட்டு உடனே நான் மெசேஜ் பண்ண ஒரு 20 to 30 மினிட்ஸில் எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. அவங்க அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி, இப்போது நிறையா படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, அப்பயும் நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த அவசியமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
சும்மா ரேண்டமாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஜஸ்ட் ஒரு தான் ட்ரை பண்ணேன். அவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி, பேனிக் ஆகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் எங்களுக்காக அந்த ஹெல்ப் எடுத்து அந்த இனிஷியேட் எடுத்து அவங்க பண்ணாங்க. அவங்க சொல்லி அடுத்த ஒரு நாள்லேயோ 2 நாள்லேயோ வந்தாங்க. அது மேபி அவங்க சொல்லி வந்தாங்களா, இல்லை அப்புறமா தான் கவர்மெண்ட் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்படுறதுக்கு இந்த பக்கம்லாம் இருக்கிறவங்க எல்லாமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினச்சி கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸே வந்தாங்களான்றது எனக்கு தெரியாது. அவங்க அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் 2 நாள் கழித்து நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களான்னும் எனக்கு மெசேஜ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. பட் அந்த ஃபஸ்ட்டு இனிஷியேட் எடுத்து அவங்க வந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க பாருங்கள், அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா அன்றைக்கி பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சரியாயிட்டோம், குழந்தைக்கு பால் கிடச்சிது, எல்லாமே சர்வே ஆயாச்சு, இப்போ நாங்கள் நல்லபடியாக இருக்கோம். எதுக்கு சொல்கிறேன்னா, அன்றைக்கி அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் பூஸ்ட் கொடுக்குற மாதிரியும் இருந்துச்சு. ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு thanks சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஒரு மீடியம் மூலியமாக அவங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி இதை கேட்குற நீங்களும் யாராவது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா விட்டுட்டு போயிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது ஒன்று செய்யுங்க. அது அவங்களுக்கு வந்து இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்கள பற்றி நினச்சி பார்ப்பாங்க.
வெள்ளத்தப்போ நிறைய செலிபிரிட்டி சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டாங்க, நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொன்னாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டு ஜென்ரலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் இவங்க ஒரு போஸ்ட் போட்டதோட மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் அந்த ஹெல்ப் அவங்களுக்கு போய் சேர்ந்துதா, அவங்க சேஃபாக இருக்காங்களா, அவங்களுக்கு வேணுங்கிறது கிடைச்சுதா அப்படிங்கிற அளவுக்கு ஃபாலோ அப் பண்ண அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கொன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். குறள் 232. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒவ்வொரு எபிசோட்லயும் முடிவுல ஒரு திருக்குறளையோ ஒரு Tamil செய்யுளையோ சொல்லி முடிக்கிறோம். அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், நீங்க படிக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியலனாலும் குறள் எண்ணையோ இல்ல அது செய்யுள் எதுல இருக்குங்கிறதையோ நாங்க ஆடியோல சொல்றோம். கண்டிப்பா நீங்க தேடி அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.